வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தைப்பூச திருநாள் அன்னைக்கு Feb-11 செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு இந்த மூன்று விஷயத்தை பின்பற்றினாலே போதும், முருகனிடமிருந்து நம்ம கேட்ட வரம் நிச்சயமாக பரிபூர்வமாக கிடைக்கும். குறிப்பாக தீராத கடன் பிரச்சனையும் பண பிரச்சனையும் முற்றிலுமாக தீரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். எந்த மூன்று விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க, தைப்பூச திருநாள் அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விரதங்களில் தைப்பூச விரதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரும் நாளை தான் தைப்பூச திருநாள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். முருகனை நினைத்து விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக மூன்று விஷயங்களை சரியாக கடைபிடிக்கணும். அப்படி என்ன மூன்று விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, உடல் தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் தூய்மையோடு மன தூய்மையும் மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா நம்பிக்கையான ஒரு உணர்வு. முருகன் நமக்கு விரதம் இருந்தோன்னா நிச்சயமாக நம்ம கேட்ட வரத்தை தந்தருள்வார் அப்படிங்கிற முழு நம்பிக்கை உணர்வு மூன்றாவதாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். இதில் கண்டிப்பாக உடல் தூய்மை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். விரதத்தை துவங்குவதற்கு முன்பாக சுத்தபத்தமாக குளித்து விட்டு இந்த விரதத்தை துவங்குவது தான் உடல் தூய்மை, உடல் சுத்தம் அப்படிங்கிறது. காலையில் எழுந்து முடிந்தவரை அன்னைக்கு குளிக்கும் தண்ணீரில் கல்லுப்பை போட்டு குளிப்பது அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகி உடல் சுத்தமாகி பாசிட்டிவ் எண்ணத்தோடு அந்த நாளை துவங்குவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில் தைப்பூச திருநாள் அன்னைக்கு விரதம் இருக்க ஆரம்பிப்பவர்கள் கல்லுப்பை போட்டு, கொஞ்சமாக கல்லுப்பை போட்டு அந்த தண்ணீரால் குளிப்பது அப்படிங்கிறது பாசிட்டிவ் எண்ணத்தோடு அந்த விரதத்தை துவங்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா மன சுத்தம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முருகனை வழிபாடு செய்வதற்கு மனம் அப்படிங்கிறது எப்போவுமே சுத்தமாக தெளிவான மனநிலையோடு இருக்க வேண்டும். மனசை எப்படி சுத்தம் பண்ணுவது? உடலை சுத்தம் பண்ணிடலாம், கல்லுப்பை போட்டு சுத்தம் பண்ணிடலாம். மனசை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கும். மனதில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், நெகட்டிவ் எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது வெளியில் தூக்கி போட்டுட்டு யாருக்குமே கெடுதல் நினைக்காத மாதிரி பொறாமை எண்ணம், பழி வாங்குதல் இந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் மனசுல இருந்து வெளியில் தூக்கி எறிஞ்சிட்டு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் முருகனை மட்டுமே மனதார நினைத்துக்கிட்டு மனசு சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டு இருந்தாலே நிச்சயமாக நம்ம கேட்டதை கேட்டபடியே கொடுப்பார் எம்பெருமான் முருகப்பெருமான். மூன்றாவது விஷயம், நம்பிக்கை உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இதை விரதம் இருந்தால் நமக்கு முருகன் கொடுத்துடுவாரா, செஞ்சிடுவாரா, ஆசீர்வாதம் புரிஞ்சிடுவாரா அப்படிங்கிற கேள்வியோடு அந்த விரதத்தை இருக்கவே கூடாது. நம்பிக்கை உணர்வு, முருகன் மீது முழு நம்பிக்கையாக தீராத பற்றுதலோடு தீராத அன்போடு இருக்கும் விரதத்தை நிச்சயமாக முருகன் பரிபூர்வமாக ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. பேச ஆரம்பித்தாதான் தேவையில்லாத எண்ணங்கள் நம்ம மனசில் தோணும். அதனால் அன்னைக்கு ஒரு நாளாவது மௌன விரதம் இருந்து அன்னைக்கு ஒரு நாள் மற்றவங்கள்ட்ட எதையுமே பேசாமல் அமைதியாக அமர்ந்து ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கிட்டே மௌன விரதம் இருந்து பார்த்தோன்னா நிச்சயமாக உடல் தூய்மை, மன தூய்மை, நம்பிக்கை உணர்வு இது எல்லாத்தையும் கடைப்பிடித்து தைப்பூச விரதத்தை நம்ம கடைப்பிடித்தோன்னா நம்ம கேட்டதை கேட்டபடியே தந்தருள்வார் எம்பெருமான் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் இந்த தைப்பூச விரதத்தை இந்த மூன்று விஷயங்களை கடைப்பிடித்து இருந்து குறிப்பாக தீராத கடன் பிரச்சனை அப்படின்னு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, பண பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவந்து நம்ம கேட்டதை கேட்டபடியே தந்தருளும் முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.